என் அன்பு குழந்தையே, இந்த பிரித்யங்கரா என்னுடைய வாக்கினை நீ கேட்கின்ற இந்த நேரத்தை குறித்து வைத்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை இந்த பிரித்யங்கரா உனக்கு எடுத்துச் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் சொல்கின்ற இந்த விஷயம்தான் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நடக்கப் போகின்ற உண்மையை உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கும் இந்த நேரத்தில் நீ இந்த தாயானவள் என்னை தவிர்த்து விடாதே. இந்த பிரித்யங்கரா உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, பிரித்யங்கராவின் வாக்கு என்பது யாருக்கும் எளிதில் கிடைக்கவும் செய்யாது. அதே நேரத்தில் அதை கேட்க வேண்டும் என்று ஆசைப்படவும் கூடாது. அத்தனை தெய்வங்களுக்குள்ளும் அதிசக்தி வாய்ந்த இந்த பிரித்யங்கரா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என் வாக்கினை கேட்க ஆசைப்பட்டவுடன் அதை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என்றால் உன் பக்கம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கின்றது என்பதனை நான் உணர்ந்ததனால்தான். எவ்வளவோ பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுதும் என் பிள்ளை நீ தெய்வத்தின் பக்கம் வந்து நிற்கின்றாய், தெய்வத்தை காண வேண்டும் என்று நிற்கின்றாய். இத்தனை சக்தி படைத்த இந்த பிரித்யங்கராவையே நீ தேடி வருகிறாய் என்றால் நிச்சயமாக உன் பக்கம் தவறு இல்லை என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படியே உன் பக்கம் தவறுகள் ஏதும் இருக்கிறது என்றால் நீ நினைத்தால் கூட உன்னால் என்னை தேட முடியாது. இந்த வாக்கினையும் உன்னால் கேட்க முடியாது. அதையும் மீறி நீ கேட்டுவிட்டால் கூட உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இது இந்த பிரித்யங்கராவினுடைய சக்தி வாக்கல்லவா? இந்த தாயானவள் சொல்வது அப்படியே சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களிலிருந்து மீண்டு வர நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு முன்கூட்டியே எடுத்துரைத்து விட்டால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீதிருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்தும் நல்ல தெளிவு கிடைத்து விடுமல்லவா? எதனால் நம் வாழ்க்கை இப்படியானது, இனி என்னவாகும் எதிர்காலம் என்று நீ பயந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த பிரித்யங்கரா நான் உனக்கு தர வந்திருக்கின்ற வாக்கினை நீ கேட்பதற்கான நேரம்.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல சக்திகள் செய்த சூழ்ச்சிகள் இன்று உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தது. இதுவெல்லாம் இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் இல்லாத நேரம். இப்பொழுது நீ என் மீது கொண்ட அதிகபட்ச அன்பு என்னை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரி செய்து கொடுக்க வைக்கப் போகின்றது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை, உன் பக்கம் இருக்கின்ற நியாயம், இவை இரண்டும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ அனுபவிக்கும் பொழுது உன் அருகில் யாருமே இல்லை. சில நேரங்களில் நீ சந்தோஷத்தை அனுபவிக்க துடிக்கின்றாய். அதிகமான சந்தோஷமும் சில முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை உன்னை தேடி உன்னை சுற்றி வருகின்ற உறவுகளையும் நீ கண்டுவிட்டாய். கஷ்டத்தில் ஒதுக்கியவர்களும் சந்தோஷத்தில் ஒட்டிக்கொள்பவர்களும் தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியானவர்கள். இவர்களை முதலில் நீ தூக்கி எறிந்து விடு. இதை மட்டும் நீ செய்துவிட்டால் இனி என்ன நடக்கும் என்பதனை நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு கட்டத்தையும் நோக்கி நகரும் பொழுதும் உன்னை நகர விடாமல் சூழ்ச்சிகள் செய்து தடுத்து நிறுத்துகின்றவர்கள்தான் இந்த போலியான உறவுகள். இவர்கள் செய்கின்ற விஷயங்களினால்தான் இந்த வாழ்க்கையில் எதையுமே அடைய முடியாமல் நீ தயங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைத்தது இவர்களின் சூழ்ச்சிகள். இவர்களை விட்டு ஒதுங்கிவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி கட்டத்தை நீ தாண்டி விட்டாய் என்று அர்த்தம். உனக்கு வர இருந்த பாதி ஆபத்திலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளைக்கு இதற்கு மேல் இந்த வாழ்க்கை என்ன தரும்? உனக்கான மகிழ்ச்சியை தரும். நீ கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் தரும். நீ நினைத்த லட்சியத்தை உன்னை அடைய வைக்கும். என் பிள்ளை, எதையெல்லாம் தேடி தேடி இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை தொலைத்தாயோ அந்த நிம்மதி உன்னை தானாகவே தேடி வரும். உன்னை ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லாம் நீ இனி இருக்கப் போகின்ற நிலையைக் கண்டு உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். என் பிள்ளையே, உனக்கென்ற சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். இந்த மாற்றத்தினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு தலைகீழான நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியெல்லாம் என் பிள்ளை நீ வாழப் போகின்றாய். ஆனால் மற்றவர்கள் போல் இல்லாமல் என் குழந்தை நீ எல்லோருக்கும் உதவிகளை செய்ய போகின்றாய். உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் உனக்கு செய்த தவறுகளை நீ ஒருபொழுதும் யாருக்கும் செய்துவிட மாட்டாய். என் பிள்ளை நன்றாக வாழ்க்கையில் அனுபவப்பட்டு விட்டாய். நாம் உதவி என்று நிற்கும் பொழுது நம்மை ஒரு தூசி என மதித்து வெளியே தள்ளினார்கள். இனிமேல் யாராயினும் நம்மிடத்தில் வந்து ஒரு உதவியை கேட்டால் ஒரு பொழுதும் நாம் இல்லை என்று சொல்லிவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வந்துவிட்டது. என் குழந்தை, நம்முடைய முன்னேற்றத்திற்கு வேண்டுமானால் யாரும் உதவி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் நம்மால் மற்றவர்கள் முன்னேறியதாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் என் பிள்ளை நீ செயல்படுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்து தலை குனிய வைக்கப் போகின்றாய். இனிமேலாவது இது போன்று யாராயினும் வாழ்க்கையில் நமக்கு உதவிகளை செய்தால் அவர்கள் ஒரு நாளும் நன்றியை மறக்கக்கூடாது என்கின்ற உணர்வினை அவர்களுக்கு கொடுக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, இத்தனை நாளும் இதிலிருந்து நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் செய்யாமல் இனி உனக்கான வாழ்க்கையில் நல்ல பெயரோடு நீ வாழ்வாய். அம்மா சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நீ வாழ்வாங்கு வாழப் போகின்றாய். அடுத்தவர்கள் உன்னை அன்னார்ந்து பார்க்கின்ற இடத்தில்தான் என் பிள்ளை நீ இருக்கப் போகின்றாய். ஒரு பொழுதும் உனக்கு கெட்ட பெயர் வந்துவிடாது. உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்ய நினைத்த சூழ்ச்சிகள் எல்லாம் ஒரு நாளும் இனிமேல் வெற்றி பெறாது. எல்லாம் உனக்கு நன்மையாகவே வந்து சேரும். என் குழந்தைக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இனி உன் மன நிம்மதியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எத்தனை நாள்தான் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்று உன்னுடைய எண்ணம் இனி இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்கின்ற வகையில் உனக்கு மாற்றங்களை கொடுக்கும். என் தங்கமே, உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னை ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் நீ நிமிர்ந்து நின்று காட்டுவாய். உனக்கும் சரி, உன்னை நம்பியவர்களுக்கும் சரி, என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் நீ கண் கலங்க விட்டு விட மாட்டாய். எல்லோருக்கும் நல்லது செய்ய நினைக்கின்ற என் பிள்ளை, உனக்கும் நிச்சயமாக இனி வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள். இதை உனக்கு நம்ப மறுக்கலாம்.
தாயானவள் சொல்லிவிட்டு சென்று விடுவாள், இது எல்லாம் எங்கே நடக்கிறது என்று. நிச்சயமாக நான் சொல்வது சத்தியமான உண்மை. அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் மிக விரைவாகவே நடக்கும். இன்று நடக்கின்ற இந்த சூழ்நிலையினால் நீ உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் அனுபவிக்க தவறிவிடாதே. இனி எல்லாமே உனக்கானதாக சந்தோஷமானதாக மாறும். மாறும் பொழுது மாற்றங்களை கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைவாய். எல்லாமே உனக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையோடு இந்த பிரித்யங்கரா இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி கொடுப்பேன். நல்ல நேரத்தில் என் பிள்ளை என்னை சந்தித்திருக்கின்ற இந்த வேளையானது இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நான் நடத்தி கொடுப்பேன் என்பதையும் இன்று உனக்கு உறுதி செய்து விடுகின்றேன். என்னை நம்பியிருந்தால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே சத்தியமானது. என்னுடைய அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.